Welcome Bangalore to Salem Foods. இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா திணை அரிசி இனிப்பு பொங்கல். அந்த காலத்து மக்கள் திணை அரிசி, வரகரிசி, சாம அரிசி இதே தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுலேயே தான் இனிப்பு வகைகளெல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இன்றைக்கி நானே இந்த திணை அரிசியில் தான் செஞ்சு காட்ட போகிறேன் உங்களுக்கு. இதில் நிறைய கால்சியம், அயன் நிரம்பி இருக்கிறதுனால இது அடிக்கடி சாப்பிட்ணுங்க. வாரம் ஒரு முறையேனும் சாப்பிட்ணும். குழந்தைங்களுக்கு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது இது. இந்த மாதிரி இனிப்பு பொங்கல் செஞ்சு கொடுத்தீங்களான்னா பிள்ளைகளும் நல்லா சாப்பிடுவாங்க. நான் 2 அளவு எடுத்துக்கிட்டேங்க. Bangalore To Salem Food சேனலுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ண போகிறேங்க. ஒரு 2 தடவை வாஷ் பண்ணிட்டேன். 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. நான் 1.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அப்படி ஊறினா தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஹார்டான பொருள் இது. இது நல்லா ஊறினா தான் நமக்கு சாஃப்டான ஒரு பொங்கல் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அந்த தண்ணியோட அப்படியே நான் இதில் குக்கரில் போட்டு வேக வைக்க போகிறேங்க. இது ஈஸியாக இருக்கும் குக்கரில் நம்ம வேக வச்சா. அதுக்காக தான் நான் இதை யூஸ் பண்ணுறேன். வேக வச்சிட்ட பிறகு நம்ம மண் பாத்திரமோ இல்லை வேறு எது பாத்திரங்களோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் அது வேகட்டும், ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நெய்யில் வறுத்துக்க போகிறேங்க. இதுக்கும் இந்த பொங்கலுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. சாப்பிடும்போதே இந்த தேங்காய் வாயில் கிடைக்கும்போது அவ்வளோ சுவையாக இருந்தது. அதோடு நான் முந்திரி திராட்சையும் சேர்த்திக்க போகிறேன். இது நம்ம இனிப்பு பதார்த்தங்களெல்லாம் செய்யும்போது நம்ம பழகப்படுத்திட்டோம் இந்த முந்திரி திராட்சை போடுறது. அந்த காலத்துலலாம் தேங்காய் மட்டுமே தாங்க போடுவாங்க. முந்திரி திராட்சை அவ்வளோவா சேர்த்த மாட்டாங்க. இப்போ தான் அதிகமாக சேர்த்துறாங்க. நம்ம தேங்காவே நெய்யில் வறுத்து போட்டாவே அதுவே தேவாமிர்தமாக இருக்கும். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போ நான் 1/2 லிட்ரு பால் ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டேங்க. 2 அளவு, அதாவது தெனை எடுத்த உலக்கையில் தான் இதுவும் எடுத்திருக்கேங்க. தெனை வந்து 2 அளவு எடுத்துக்கிட்டேன். இதுவும் 2 அளவு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு எந்த வெல்லம் வேணும்னா கூட சேர்த்துக்கிங்க. ஏலக்காய் ஒரு 3 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். பால் சூடாகிறதுக்கு முன்னாடியே நம்ம வெல்லத்தை போட்டுருணும். அதன் பிறகு உடனே வந்து வேக வச்ச இந்த தினை அரிசி சாதத்தையும் இதில் சேர்த்திடணுங்க. ஏன்னா வெல்லமும் பாலும் திரிஞ்சு போயிடும். நம்ம முதல்ல சேர்த்திட்ட பிறகு தெரியவே தெரியாதுங்க.
நான் காட்டுறேன் பாருங்கள். நல்லா கலக்கி விட்ட பிறகு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா உடச்சி விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அப்படியே கலக்க கலக்க எல்லாம் நசுங்கி ஈவனாக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நான் கலக்கிட்டேன். இப்போ பாருங்கள், பிரி பிரியாகவே இல்லை. ஏன்னா பால் திரியவே இல்லை பாருங்கள். சூடாக ஆகிறதுக்கு முன்னாடியே வெல்லமும் போட்டாச்சு, இந்த தெனை அரிசியும் போட்டுட்டேன். அப்படி போட்டால் தாங்க திரியவே தெரியாது. இப்போ நல்லா கலந்து விட்டு கொதிக்க ஆரம்பிக்கும்போது நம்ம கட் பண்ணி வச்ச தேங்காவை இதில் சேர்த்துலாங்க. பிறகு திராட்சை முந்திரியும் இதில் நான் சேர்த்துறேன். திராட்சை முந்திரியும் சத்துள்ளது தான் நமக்கு. காஸ்ட்லியாக இருந்தாலும் சத்துள்ள உணவு தான் அது. அதையும் நம்ம சாப்பிட்டா நல்ல உடம்புக்கும் ஹெல்த்துக்கும் நல்லது தான். தேங்காவும் ஹெல்த்துக்கு நல்லது தான். எல்லாமே இப்போ நான் செஞ்ச பொங்கலே ஒரு ஆரோக்கியகரமான ஒரு இனிப்பு பொங்கல் தான். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. ஏதாவது விசேஷ டைமில் இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க. கெஸ்ட் வந்தால் கூட இந்த மாதிரி கொடுங்க. முருகப்பெருமானுக்கு இது பிடிச்ச ஒரு உணவு. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களன்னா நம்ம மனசே ஒரு ரொம்ப சாந்தமான நிலையை எட்டும். ஏன்னா முருகனுக்கு பிடிச்ச உணவு கொடுத்துட்டோமேங்கிறது நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். நெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிட்டேங்க. ஒரு 5 ஸ்பூன் அளவு கூட ஊற்றலாங்க. ரொம்ப நல்லா தான் இருக்கும். நெய் ஊற்றி நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருந்தது. நான் வந்து எங்கள் சொந்தக்கார பொண்ணுக்கு, பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்தேங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, இது மாதிரி நாங்களும் செய்கிறோன்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வேறு லெவலாக இருந்ததுங்க டேஸ்ட்டு. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அடிக்கடி சாப்பிட்றதுனால நமக்கு ரத்த சோகையும் வராது, அயன் அதிகமாக நம்ம உடம்புல ஏறும். Banglore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.